ராயன் அண்ணனோட பொண்ணு வந்து நல்லா படித்து பல பட்டங்களை பெறணும். அவங்களோட பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நாங்கள் வந்து கடவுளை வேண்டிக்கிறோம்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பசுவுக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
நல்லா விருந்துனா.
ஆமாம் தம்பி,
அதுக்கு வந்து பால் பாயசம் மட்டும் வைக்கலங்க. ஏன்னா பால் வந்து அதுக்கு கொடுக்கக்கூடாது.
பசும்பால் ஊற்றிருக்கிறதுனால அது வைக்கக்கூடாது மாட்டுக்கு. அதனால பாக்கி பாயசத்தை தவிர பாக்கி அனைத்து பொருளும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, சாப்பாடு சாதம் சாப்பாடு சாதம். சிங்கப்பூர்ல ராயன் சாப்பாடு கொடுக்குறாரு. ஓடியா ஓடியா.
ஆலி பொதுவால், மகமாய் பொதுவால், ஆமாம் மீனாட்சி பொதுவால், நாங்கள் படிக்கிற சாமி எல்லாம் எல்லாம் துணையாக இருக்கும். நாலு காசு முன்னேறும், மக்களை நல்லா இருப்பாங்க. கை கால் நோவு நொடியெல்லாம் ஒன்றும் வராது. இதில் நாலு காசு முன்னேறி எங்களுக்கு மக்களுங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வழி பண்ணணும். எங்களுக்கெல்லாம் பிள்ளைங்கெல்லாம் இல்லை பள்ளிக்கூடம் படிக்கிறது, கல்யாண காட்சி பண்ணி நாலு பிள்ளைய பிறந்துக்கிட்டு பேர் எடுக்கணும். எங்கள் மக்கள் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு நல்லபடியாக இருப்பாங்க.
சொல்லி
சூடுடா.
சாப்பாடு வாங்கிட்டு போறீங்க, ஃபுல்லா சாப்பிடணும்.
அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாண காட்சி நடந்தால் ஏதோ படிக்கிறதுக்கு வழி விடணும், நல்லபடியாக வைக்கணும், நல்லபடியாக இருக்கணும். கல்யாணம் எல்லாம் பண்ணிவிட்டு சுகமாக இருக்கணும். கடவுளே நல்லா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தைப்பூசம். இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், கோவக்காய் மசாலா வறுவல், அப்பளம், பாயசம், வடை, பஞ்சாமிர்தம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயன் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க தைப்பூசத்துக்கு. சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயன் அண்ணா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த நன்றி.
செங்கல்ராயன் அண்ணனுக்கும் அண்ணன் குடும்பத்துல அத்தனை பேருக்கும் முருகனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
அருள் கிடைக்கணும்னு எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற ராயன் தம்பி குடும்பம், அவங்க குடும்பம் புள்ள குட்டியோடலாம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு தைப்பூசத்துக்காக அன்னதானம் கொடுக்குற ராயன் அண்ணன் குடும்பத்துக்கு வந்து முருகனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். ராயன் அண்ணனோட பொண்ணு வந்து நல்லா படித்து பல பட்டங்களை பெறணும். அவங்களோட பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நாங்கள் வந்து கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் ஆரம்பிச்சு விடுவோம். வாங்க.
நம்ம டீமில் எங்கே நம்ம பேரை காணோன்னு பார்க்காதீங்க. இப்போ இன்றைக்கி வந்து விசேஷ நாள், எல்லாருமே விசேஷத்துக்கு போயிருக்கிறாங்க நம்ம டீமில் உள்ளவங்கெல்லாம்.
சாப்பாடு வந்து ஒலை கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அரிசி வந்து கழுவிட்டு வந்துடுறோம்.
சாம்பார் சாதத்துக்கு காய்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த அடுப்பில் வந்து பால் பாயசத்துக்கு வந்து பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. வந்து பருப்பு வேக போட போகிறோம் சாம்பார் சாதத்துக்கு. இந்த அடுப்பில் வந்து உலக்க வச்சுக்கிட்டு இருக்கு, அரிசி போட போகிறோம்.
சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு வந்து தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த அடுப்பில் வந்து தனியாக சாம்பார் வச்சு இப்போ ஒன்றா சேர்த்து கலக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது கூட பருப்பை சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து சேமியாவை சேர்த்துக்கலாம். பருப்பு கூடயே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூட சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து மாவை பசஞ்சிட்டு காட்டுறோம்.
சாம்பாருக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பருப்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ காய்கறியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம் வந்து பஞ்சாமிர்தம் தான். இப்போ பஞ்சாமிர்தம் செய்யறதுக்கு நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்திருக்கோம். பாருங்க, நல்லா கனிஞ்சு போயிருக்கு. தோல் தான் வெளியில் கருப்பாக இருக்குது, பழம் உள்ளே நல்லா இருக்குது.
சாம்பார் சாதத்துக்கு வந்துட்டு மாங்காய் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகாய் மாங்காய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு சாம்பார் சாதத்துக்கு. இப்போ அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம்.
வடைக்கு வந்து மாவெல்லாம் நல்லா பசஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இருக்கு. சூடானதுக்கு அப்புறமா வடை போட ஆரம்பிச்சிடலாம்.
சாம்பாருக்கு காயெல்லாம் முக்கால் வெக்காடு வந்துருச்சு. லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சின்ன மாமி வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல போகிறாங்க. மாமி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க மாமி.
உப்பு போகிறோம்.
போதுமா மாமி? சரி, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம்.
சாம்பார் சாதத்துக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். சாம்பார் கூட சேர்த்துக்கலாம் தாளிப்பை.
இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம்.
கோவக்காய் மசாலா செய்யறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு, இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டோம். அது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
என்ன விருந்தெல்லாம் முடிஞ்சா?
இல்லை தம்பி, போனால் காலை டிஃபன் நடந்துச்சு.
ஆ
ரெண்டு இட்லி கொஞ்சம் பொங்கல் ஒரு பூரி வச்சாங்க.
சரி. ஆ
சாப்பிட்டு பணத்தை ஒரு 5100 ரூபா பணத்தை வச்சு கொடுத்தா கொஞ்சம் பழம் வாங்கிட்டு போனோம் ஒரு 1000 ரூபாய்க்கு வச்சுக்கிட்டு அப்படியே திரும்பிட்டேன்.
ஆ மத்தியானம் சாப்பாடு
மத்தியான சாப்பாடுலாம் இனிமேல் தான் சமைச்சு ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் வந்துட்டேன்.
இல்லை, நாங்கள் வீடியோ எடுத்தோம்மா. அண்ணனா இப்போல்லாம் கறி பிரியாணி சாப்பிட போயிருக்காங்கண்ணா.
கறி கட்சி இல்லாமல் சைவம் தான். வீடு குடி போகிறது இல்லை, அதனால வீடு குடி போய் காது குத்துனாங்க.
ஆ ஆ ம்
சைவம் தான். அப்புறம் தைப்பூசத்துக்கு வந்து நம்ம சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் வந்து சமைக்க சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால காலைல எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன்.
ஆமாம். ம்
போயிட்டு இங்கே சமையல் இருக்கிறதுனால அங்கே மத்தியான சாப்பாடுலாம் சாப்பிடல. போய் பணத்தை போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் கூட அங்கே இல்லை விசேஷக்கார வீட்டில் உடனே திருப்பிட்டேன் நான் அண்ணி.
அண்ணா இன்றைக்கி என்ன கிழமைண்ணா இன்றைக்கி?
10ஆம் தேதி இன்னைக்கு திங்கக்கிழமை தம்பி.
சரி.
இன்னைக்கு அதான் சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு காலையிலேருந்து. நான் தான் விசேஷத்துக்கு போயிட்டு உடனே வந்துட்டேன் அந்த சமையல்னால.
ம் சரி சரி.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, குழம்பு தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
என்ன கறி பண்ணுறதுக்கு ஆனந்தி?
கோவக்காய் மசாலா கறிங்கக்கா.
கோவக்காய் மசாலா கறியா? அதான் கோவக்காய் வெட்டி இருக்கா. நான் ஊருக்கு போயிட்டேன்ல விசேஷத்துக்கு, அதனால தெரியலை என்ன கறின்னு வந்து கிண்டுறேன்.
கோவக்காய் மசாலாவுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இது கூட கட் பண்ணி வச்சிருக்க கோவக்காயை சேர்த்துக்கலாம்.
நம்ம சமையலில் அதான் ஃபஸ்ட்டு சமையல்னா அந்த கோவக்காய்.
ஆமாம், இது கோவக்காய் இது வரையும் சமைக்கல தம்பி, இதுதான் ஃபஸ்ட்டு இன்னைக்கு. நம்ம ராயணனுக்கு தானே இந்த சமையல்.
ஆமாம் ஆமாம்.
சிங்கப்பூரை சேர்ந்த ராயணனுக்கு சமையல் இது. அவர் தான் அது விருப்பப்பட்டு சொல்லியிருந்தார், அதே மாதிரி செஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கோவக்காய் சேர்த்தாச்சு, மசாலா கூட நல்லா கலந்துடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ சாதம் தனியாக வடித்து வச்சுருக்கோம், அதை கூட சேர்த்து கலரிக்கலாம். இல்லை சாதத்து கூட சாம்பாரை சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
சத்துணவு சாப்பாடுண்ணா,
ஆமாம், ஸ்கூலில் எல்லாம் அப்படி தானே கிடைக்கும்.
சத்து உணவு.
சத்தான உணவு, எல்லா காய்கறி பருப்பு எல்லாம் போட்டு.
பாருங்க, அப்பெல்லாம் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு.
பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பொருள்லாம் இருக்குது, ரெடி பண்ணிக்கிட்டு காமிக்கிறோம்.
சூப்பரான கோவக்காய் மசாலா வறுவல் ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம். செம்மையாக இருக்குது தம்பி பார்க்குறதுக்கு.
ம், சத்தானதும் கூட.
வாழைப்பழத்தை நல்லா பசஞ்சாச்சு. இப்போ அது கூட வந்து சேர்க்கக்கூடிய பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். கல்கண்டு, பேரிச்சம்பழம் இதை ரெண்டையும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட
நாட்டு கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேன் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனந்தி, வாசம் ஆளை தூக்குதான்.
ம்,
ஏலக்காய் தூளெல்லாம் போட்டோம்னா பஞ்சாமிர்தம்.
ஆமாம் ஆமாம்.
முருகனுக்கு பிடிச்சது இல்லை,
பஞ்சாமிர்தம்னாலே பழனி தான் ஃபேமஸ்ஸு. இப்போ ஆமாம், திருப்பதினா லட்டு, பழனி பஞ்சாமிர்தம்னா பழனி.
முருகனுக்கு பிடிச்சது பழனினா பஞ்சாமிர்தம் தான்.
பஞ்சாமிர்தம் திருப்பரங்குன்றத்துக்கு என்ன தம்பி
நம்மளந்தா
எல்லாம் பழனி தான்.
திருச்செந்தூருக்கெல்லாம்
இது கூட இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை சேர்த்தாச்சு. நாட்டு கரும்பு சர்க்கரை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஊற்றுவோம்.
பொண்ணு மாப்பிள்ளை வந்து பாரு, பஞ்சாமிர்தம் கொடுக்குற மாதிரி அது ரொம்ப பிடிக்கும்.
ம், பாலும் பழமும் அது
பால் பழம் அது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பொண்ணு
எங்கே?
பொண்ணு மாப்பிள்ளை வந்தா
மாப்பிள்ளை தறி கட்டி வரப்ப பால் பழம் கொடுக்குறான் கொடுப்பான்னு.
ஓ, நீனும் கட்சி போய் உங்களுக்கு போவோம் சாப்பிடுவேன்.
அது என்னென்ன கலப்பாங்க அதில்?
என்னென்னு யாரு கண்டா?
வாழைப்பழம், தேங்காய் பால். சூப்பரான பாவசம் ரெடி ஆயிடுச்சு. முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம்.
பக்கத்தூருக்கு வணக்கம். சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான கோவக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கு நாக்கில் எச்சி ஊறுது, வாசம் கும்முன்னு இருக்குது.
முருகனுக்கு பிடிச்ச சூப்பரான பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு.
கர மொறு மொறுன்னு அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊர் ஸ்பெஷல் கேக்கு, நம்ம ஊர் ஸ்பெஷல் சொல்லியிருக்கேன்.
ஓகே சரி.
நம்ம ஊர் ஸ்பெஷல் வடை ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
அது கூட பால் பாயசம் கப்பு, பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டிலு, பஞ்சாமிர்தத்துக்கான பிளேட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டா கொடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பசுவுக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
நல்லா விருந்துனேன்.
ஆமாம் தம்பி,
அதுக்கு வந்து பால் பாயசம் மட்டும் வைக்கலைங்க, ஏன்னா பால் வந்து அதுக்கு கொடுக்கக்கூடாது.
பசும்பால் ஊற்றிருக்கிறதுனால அது வைக்கக்கூடாது மாட்டுக்கு.
ம்,
அதனால பாக்கி பாயசத்தை தவிர பாக்கி அனைத்து பொருளும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பசு கொண்டு வச்சுருவோம். பாருங்க, நம்ம ஊர் பக்கமெல்லாம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே அறுவடை முடிஞ்சிருச்சு. அதனால மாடெல்லாம் கட்டி போட்டுருக்கோம், கயிறு போட்டு தான் கட்டி போட்டுருக்கோம். வெயிலே கிடக்கு. இப்போ அதுக்கு வந்து சாப்பாடு வச்சிடலாம் பசுக்கெல்லாம்.
போருங்க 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 போருங்க. ம்,
சாப்பிட்ற சாப்பிட்றோம், வா சாப்பிடு. சாப்பிடுங்க,
அப்படியே அப்படியே இருக்கட்டும் விடு.
சாப்பிடு. சாப்பாடு எடுத்த உடனே வடை அப்பளம் தான் சாப்பிட்றாங்க.
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அது நம்ம எடுத்து வைக்கிறதுக்குள்ளே இழுக்கு தம்பி.
ம்,
தின்னு தின்னு பஞ்சாமிர்தம் சாப்பிட்றாங்க ஃபஸ்ட்டு இவங்க.
சரி வாங்க அடுத்தது போவோம்.
வாங்க அடுத்து பஸ்ஸுக்கு வச்சிடலாம்.
ம்,
தின்னு.
டைட்டாக இருக்கானா?
இல்லை இல்லை பஞ்சாமிர்தம் தான் இனிப்பு தான் அடிக்கிறாங்க ஃபஸ்ட்டு.
பஞ்சாமிர்தம் வடையெல்லாம் ஃபஸ்ட்டு ஓடிட்டேன்.
ஸ்வீட்டோடு சாப்பிட்றாங்க.
என்ன கரகரம் மறுமுறு.
சாப்பாடெல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு வந்து தைப்பூசம். இந்த தைப்பூசத்துக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயன் அண்ணன் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
வாங்க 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 கொண்டாங்க கொண்டாங்க. பாருங்க, வாங்க.
அத்தா அத்தா ஹல ஹல ஏன் தலை தலை ஹல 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 ஏக் தலை
திரபி பச்சை பிள்ளை செஞ்சா
ஏக்கா ஏக்கா ஏக்கா
அல ஏக் தலை மே தலை ஹல அல கஞ்சி கலதல ஒண்ணு கூட
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் ஐயா குடும்பம் நல்லா சுகமாக இருக்கணும். புள்ளங்குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
கொடுத்துருங்க. இந்தா இந்தா அப்பா கடை ஓடி
சூடுக்குதா?
சூடு கடுமையான சூடு தம்பி.
சாப்பாடு வாங்கிட்டு போறீங்க, ஃபுல்லா சாப்பிடணும். அல்ல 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 சாப்பாடு சாப்பிடணும். இந்தா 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 இந்தா. புள்ள கொடுங்க, புள்ள கொடுங்க. பெரிய ஆள் சத்தம். பச்சை புள்ள வாங்கிட்டு போய் பெரியவங்க எவ்வளவு வாங்குங்க?
அப்படியே கிடக்கு சோறு வாங்குறீங்க.
சோறு அப்படியே கிடக்கு. சொல்லலாம் சொல்லலாம்
பொறுத்து பொறுமையா வாங்க.
சொல்லலாம் சொல்லலாம். தானா குக்காயில வந்த அதான் குக்கா ஜா தூ பண்றதா. உன் புள்ள நிப்பாட்டி விடு, நான் தரேன், எடுத்து தரேன். உன் புள்ள நிப்பாட்டி விடு. ஆஹா டே இல்லம்மா. 1 2 3 4 5. இந்த வந்துட்டு வாங்கிட்டு போய் ஓடு ஓடு ஓடு. பாபா வாங்குறாங்க கூட்ட கலுங்க. ஜா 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 தூ ஜா தூ தூ ஜியா தூ ஜியா தூ ஜியா. இப்போ ஆம்பளை ஒன்று பொம்பளை ஒன்று, ஆம்பளை ஒன்று பொம்பளை ஒன்று, ஆம்பளை ஒன்று பொம்பளை ஒன்று. தாவளி தாவளி.
அப்படியே வச்சிருங்க. நல்லா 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 நல்லா. ஓடு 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 ஓடு. நீ சாப்பிட்டாங்க சரி, உன் அப்பா அம்மா சாப்பிட்டாங்க சரி. ஓடு ஓடாங்கிட்டு. அவ்வளோதான், அப்படியே போட்டுருங்க. வாங்கிட்டு போறீங்க, எல்லாம் சாப்பிட்டு சாப்பிடு. கீழே போட்டீங்கன்னா இந்தா, ஓடுங்க ஓடுங்க. ஆமா, வாங்க வாங்க. ஆமா ஆமா, சத்தம் இங்க பெரிய மனுஷன் அமைச்சு விடுறேன். பெரிய மனுஷன் அமைச்சு விடுறேன். பெரிய மனுஷன் அமைச்சு விடுறேன். அவ்வளோதான். அப்படிங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
ஆ
இன்னைக்கு வந்து சிங்கப்பூர்லேருந்து ராயன்கிறவங்க தான் கொடுத்துருக்காங்க சாப்பாடு. இந்த தைப்பூசம்ல இன்னைக்கு தைப்பூசத்துக்காக வந்து சிங்கப்பூர்லேருந்து ராயனுங்கிறவங்க அவங்க குடும்பத்தில் சேர்ந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா வாழ்த்தி விடுங்க, நல்லா இருக்கணுன்ட்டு.
சிங்கப்பூர்லேருந்து சாப்பாடு கொடுத்து அமிச்சாங்க. ராயர் பிள்ளைக்கு நல்ல விதமாக குடும்பத்தை நல்லா இருக்கணும், சுகம் இருக்கணும், கை கால் வலிக்கப்படாது, தலைவலி வரப்படாது.
நல்லா இருக்கும்.
ஏதோ நான் பிள்ளை குட்டியெல்லாம் நல்ல விதத்தோட நல்ல விதத்தோட நல்ல முறையோட இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்.
நல்ல புடி இருக்கும்.
நாலு காசை சம்பாதிச்சானும் முன்னேறணும், நல்ல விதமாக இருக்கணும். மக்களே ஒன்றும் ஆகப்படாது. சிங்கப்பூர்லேருந்து வந்து மக்களே கொடுத்து அமிச்சாங்க சாப்பாடு, மக்களுங்களுக்கு கொடுக்க சொல்லி நல்ல விதமாக கொடுத்தாங்க. நல்ல விதமாக அவங்களுக்கு சௌரியமாக இருக்கணும். அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாண காட்சி நடந்தால் ஏதோ படிக்கிறதுக்கு வழி விடணும், நல்லபடியாக வைக்கணும், நல்லபடியாக இருக்கணும்.
கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம் எல்லாம் பண்ணிவிட்டு சுகமாக இருக்கணும்.
நல்லா ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்.
கடவுளே நல்ல பிள்ளைங்களுக்கு கல்யாண காட்சி பண்ணி அதை நல்ல விதமாக இருந்து ஏதோ பேர பிள்ளைங்கெல்லாம் பார்க்கணும், நல்ல விதமாக பேர பிள்ளை பிறக்கணும், நல்ல விதமாக கை காலெல்லாம் வலிக்கப்படாது. எல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறதெல்லாம் நல்லா முன்னேறணும், நாலு காசு நல்லா முன்னேறி நாலு காசை கொடுக்கணும். எங்களுக்கு ஏழை வழுதி மக்களுங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்கறது நல்ல முறையோடு செய்யணும், நல்ல முறையோடு இருக்கும், ஒன்றும் ஆகாது.
நல்ல புடி இருக்கும்.
ஆலி பொதுவால், மகமாய் பொதுவால், ஆமாம் மீனாட்சி பொதுவால், நாங்கள் படிக்கிற சாமியெல்லாம் எல்லாம் துணையாக இருக்கும். நாலு காசை முன்னேறும், மக்களை நல்லா இருப்பாங்க. கை கால் நோவு நொடியெல்லாம் ஒன்றும் வராது.
நல்லா ஆகாது.
இதில் நாலு காசு முன்னேறி எங்களுக்கு மக்களுங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வழி பண்ணணும். எங்களுக்கெல்லாம் பிள்ளைங்கெல்லாம் இல்லை பள்ளிக்கூடம் படிக்கிறது, கல்யாண காட்சி பண்ணி நாலு பிள்ளைய பிறந்துக்கிட்டு பேர் எடுக்கணும். எங்கள் மக்களுங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துவிட்டு நல்லபடியாக இருப்பாங்க.
நல்ல புடி ஆகும்.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. சாப்பாடு சாதம், சாப்பாடு சாதம். ஓடியா ஓடியா ஓடியா.
பாயசம் என்ன வாங்கிங்களா?
பாட்டி பாட்டிக்கு பாயசம் விட்டுங்க, பாயத்து எங்க பாட்டி பாயசம் வாங்கிக்க பாட்டி. ஏ அப்பா பாட்டி அடிக்குதே.
நல்லா குடிக்கலாம். இது நான் வயிற்று வயிற்று ஆ ஆ ஆ மக்களே நல்லபடியாக இருக்கணும்.
குடி பாட்டி, நல்லா குடி பாட்டி, குடி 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 வாங்கிட்டு போகலாம் குடி.
சுகம். ம் ம் ஆ ம்.
குடி குடி குடி, இங்கே குடி, போட்டா பிடிக்கட்டும் குடி.
ராயல் குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குற ராயல் குடும்பம் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு உங்களுக்கு காணுமே, எங்க போனீங்க?
இன்னும் யாரும் பாத்திரம் இருந்தா எடுத்தா
சாப்பாடு கொடுத்த குடும்பம் ராயனூர் குடும்பம் நல்லா இருக்கணும். வயிறு நிறையா சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. நன்றி.
இன்னைக்கு தைப்பூசத்துக்கு வந்து சிறப்பாக ஒரு 80-90 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயன் அண்ணன் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு சிறப்பாக தைப்பூசத்துக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல்ராயன் அண்ணன் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல ஒரு பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.